நீ அதெல்லாம் கேட்பீங்கன்னு தெரியும் எனக்கு, நீ கேட்பீங்கன்னு தெரியும் எனக்கு. அதனால் அது மாதிரிலாம் ஒரு செய்தி இல்லைங்க. இருந்ததுன்னா வந்து அவங்க ஆளுங்கட்சி, அவர் போலீஸ் மந்திரி, அவங்க தரப்பில் அந்த வேகத்தெல்லாம் வேகப்படுத்தி செல்ல. ஏன்னு கேட்டால் நாங்கள் அந்த பணங்காட்டு நீங்கள் சலசலப்பாக அஞ்ச மாட்டோம். எங்கள் மனசில் இருக்கிற விஷயத்தை நாங்கள் தெளிப்படையாக சொல்லுவோம். அதனால் வந்து இதெல்லாம் ஒரு செய்தி ஆக்கிலாம் எங்கிட்ட கேட்டு இருக்காதீங்க. உங்கள் மனசாட்சிக்கு இருக்கிற பத்திரிகையாளர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், புதுச்சேரியில் இருக்கிற இந்த விசாரணை பண்ணவங்களுக்கு தெரியும். அதனால் இதில் போயிட்டு நாங்கள் எந்த பேரும் இது வரைக்கும் சொல்லலை, எங்களுக்கு எல்லா பேரும் தெரியும், நாங்கள் எதையும் சொல்லலை. அதனால் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஏதாவது பாண்டிச்சேரியில் போகிற போக்கில் கேட்டு போகாதீங்க.
அவர் சொன்னது அவர்தான்
அவர் சொல்லலைங்க, சொல்லியிருந்தா எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்கோம் சார்.
சார். அவர் சொன்னார் சார்.
அவர் சொல்றது எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்கும் சார்.
அவர் செய்தியாளர் சந்திப்புல எதிர்கட்சி சார்
நீ ஏன் சார் இதெல்லாம் கேட்குறீங்க? இல்லாத ஏன் கேட்குறீங்க?
ஆனா இப்ப எதிர்கட்சிகள் வந்து அவர் அரசியலுக்காக தான் இந்த மாதிரிலாம் பேசுறீங்கன்னு வந்து
செய்தியாளர் சார் சொன்னார்.
அப்புறம் எதுக்கு கவர்னர் சொன்னார்? அதுக்கப்புறம் ஒரு அதிகாரி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பெரிய ஊழலை வெளியே கொண்டாந்துருக்காங்க. இதெல்லாம் விளையாட்டா? புதுச்சேரி மக்களோட உயிரோட விளையாடுறதெல்லாம் விளையாட்டா?
இல்ல சார், அதிகாரிகள்லாம் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. ஆனா இதுல இருக்க தொடர்புடைய அரசியல்வாதிகள்
அதைத்தான் சார் நாங்கள் கேட்குறோம். அந்த விசாரணை பண்ணாங்களே, முதல் கட்ட விசாரணை பண்ணி இவங்கெல்லாம் குற்றவாளின்னு சொன்னாங்களா, அவங்களாம் ஏன் கைது பண்ணலாம் தான் கேட்குறோம். நாங்கள் கேட்குறது அதுதான் கேட்குறோம்.
சபாநாயகர் மேல நீங்களும் குற்றச்சாட்டு
நாங்கள் ஏன் அதை சொல்கிறோம், பேரை சொல்கிறோம்? அவங்க ஒரு 23 பேர் சொல்லிக்கிறாங்கல்ல, அந்த 23 பேர் சொல்லிட்டோம்.
கூட்டணி கட்சியினர் வந்து சபாநாயகர் நேரடியா சொல்றாங்க. கூட்டணி கட்சி இருக்கிறோம் காங்கிரஸ் தான் சபாநாயகர் நேரடியாவே சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நீங்க சபாநாயகர் பத்தி இல்ல அவர் சொல்லிட்டாரு, நீங்க எதுவும் சொல்லல.
அப்போ அவர்கிட்ட கேளுங்க, அது கேளுங்க கேளுங்க.
அதாவது முக்கியமாக இதில் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பம் முதலே சபாநாயகருக்கு இதில் தொடர்பு இருக்குதுன்னு நாங்கள் பல தடவை சொல்லியிருக்கோம். ஆனால் இதுவரை அவர் பேரில் நடவடிக்கை எடுக்கலை. நாம் முதல் என்னன்னு கேட்டிங்கன்னா, எதிர்க்கட்சி தலைவர் சொன்னது மாதிரி அந்த குற்றவாளிகள் என்ற சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பேர்களை உடனடியாக வெளியிடணும். அது மட்டும் இல்லை, சபாநாயகர் மீது ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும். அதன் மீது விசாரணை செய்ய வேண்டும். அந்த விசாரணையின் முடிவிலே அவர்கள் தேவைப்பட்டால் கைது செய்ய வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
2017ல வந்து இந்த தொழிற்சாலை இயங்குறதுக்கான அனுமதி கொடுத்ததா சொல்றாங்க. 10 வருஷத்துக்கு அனுமதி கொடுத்ததா சொல்றாங்க. அனுமதி கொடுக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன?
அதாவது நீங்கள் வந்து பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மருந்து தொழிற்சாலைகள் இருக்குது. இது மட்டும் இல்லை, நிறைய தொழிற்சாலைகள் இருக்குது. இதில் இவங்களே ஃபோர்ஜரியாக ஒரு 5-6 கம்பெனியை ஆரம்பிச்சிருக்கிற மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது. ஆனால் அந்த செய்யும் போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் மில்லுன்னு இருக்குது. ரைஸ் மில்லில் வந்து நெல் அரைக்கிறான்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அவன் என்ன அரைக்கிறான்னு யாருக்கு தெரியும்? அன்னைக்கு நெல் அரைச்சிருக்கலாம், இன்னைக்கு வேற ஏதாவது அரைச்சிருக்கலாம்.
இந்த ஹோம் மினிஸ்டர் என்ன சொல்றாரு அப்படின்னா, முழுக்க முழுக்க இது வந்து காங்கிரஸ் பீரியட்ல கொண்டு வரப்பட்டது.
அதாவது காங்கிரஸ் பீரியடில் தரப்பட்டாலும் கூட அன்றைய தினம் மின்சார அமைச்சர் யாரு? அவர் தான் கொடுத்துருப்பாரு. தொழில் அமைச்சர் அவர் தான் கொடுத்துருப்பார். வேற யாரும் கொடுக்க முடியாது. அதே நேரத்தில் நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அனுமதி வாங்கும்போது ஒரு அனுமதியை வாங்கிவிட்டு தவறு செய்வது யாரு? தவறு செய்வதை கண்டுபிடிக்க வேண்டியது அரசாங்கம். அந்த அரசாங்கம் கண்டுபிடிச்சு நடவடிக்கை எடுக்கணும். இப்போ வந்து பாருங்க, காலாவதியான மருந்து அப்போ அந்த காலத்திலேயே எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பாலன் தான் அதை வெளியில கொண்டாந்துருக்காரு.
காலாவதியான மருந்து அப்படின்னு சொல்லி ஒரு இஷ்யூவை கிளப்பியிருக்கார், சட்டமன்றத்திலே பேசியிருக்கார். அதே மாதிரி அதன் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அதில் யார் இருந்தாலும் நம்ம வந்து பதிவு செய்யணும்னு சொல்கிறோம். அதே மாதிரி இந்த நேரத்தில் அவங்க தவறு செய்திருந்தால் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கணும். இப்போ எல்லாத்த விட முக்கியம் என்னன்னா, அவங்க கண்டுபிடிப்பு இருக்கு இல்லையா, நல்லாம் பாபு, நல்லாம் பாபுனுடைய அறிக்கை வெளியில் வரணும். அவர் யார் யார் பேரில் குற்றப்பதிவு செய்திருக்கிறாரு, எஃப்ஐஆரில் யார் யார்கிட்ட கொடுத்துருக்கிறாரு அப்படின்றது பேரெல்லாம் வரணும். அவங்க பேரில் விசாரணை நடக்கணும். ரெண்டாவது, சிபிஐ வேகமாக நடக்கணும். வாங்கி கோல்டு ஸ்டோரேஜில் போடக்கூடாது. எவ்வளோ அதாவது ஸ்பெஷல் டீம் போட்டு இதை வந்து விசாரணை செய்யணும். இது ரெண்டாவது. மூன்றாவது, இப்போ வந்து எதிர்கட்சி தலைவர் சொன்னது மாதிரி இந்த மருந்து இந்த குறிப்பிட்ட மருந்துகள்லாம் இன்னைக்கு வந்து கடையில் உலாவுது. அதுக்கு என்ன நிவாரணம் இந்த அரசாங்கம் கொடுக்குது? அந்த மருந்தை நம்பி வாங்க முடியலையே.